மகிமை அளிக்கும் சோபகிருது ஆண்டு, வசந்தத்தை வரவேற்கும் தமிழ் வருடப் பிறப்பு. சித்திரை முதல் நாள் தமிழ் புத்தாண்டு கொண்டாடப்படுவது காலம் காலமாக தமிழர் மரபாக உள்ளது. இந்த தமிழ் புத்தாண்டில் ஸ்ரீ சோபகிருது ஆண்டு தொடங்குகிறது. தமிழ் புத்தாண்டு என்றால் என்ன? தமிழ் புத்தாண்டு பன்னெடுங்காலமாக தமிழர் பண்பாட்டில் முக்கியமான நாளாக கொண்டாடப்படுகிறது. அறுபது தமிழ் வருடங்களும் கணிக்கப்பட்டு ஒவ்வொரு சித்திரையிலும் ஒவ்வொரு ஆண்டாக தொடர்ந்து வருகிறது. இந்த அறுபது ஆண்டுகளும் பிறந்ததற்கு பின்னே புராண கதையும் உள்ளது. நாராயண பக்தரான நாரத முனி கிருஷ்ணர் மேல் கொண்ட காதலால் பெண்ணாக மாறி அவருடன் வாழ்ந்து பெற்ற அறுபது குழந்தைகளே இந்த அறுபது தமிழ் வருடங்கள் என்று புராணங்கள் கூறுகின்றன. தமிழ் பண்பாட்டில் சூரியன் முக்கியமான பங்கு வகிக்கிறது. தைப்பொங்கல் கூட அறுவடைக்கு காரண கர்த்தாவாக விளங்கும் சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கும் நாளாகத்தான் கொண்டாடப்படுகிறது. அப்படியாக தமிழின் முதல் மாதமான சித்திரை சூரியன் மத்திய ரேகையில் வீற்றிருக்கும் மாதமாகும். இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு சித்திரையில் சுபகிருது ஆண்டு முடிவுக்கு வந்து ஸ்ரீ சோபகிருது ஆண்டு தொடங்குகிறது. ஒவ்வொரு தமிழ் ஆண்டிற்கும் தனித்த குணாதிசயங்கள் உண்டு. சோபகிருது வருடத்தில் பிறப்பவர்கள் சகலவித மேன்மைகளை பெற்றவர்களாகவும் சாமர்த்தியசாலியாகவும் இருப்பார்கள். தமிழ் புத்தாண்டு பூஜை முறை. இந்த ஆண்டு சோபகிருது புத்தாண்டு மங்களகரமான வெள்ளிக்கிழமையில் தொடங்குகிறது. புத்தாண்டிற்கு முதல் நாளே வீடு முழுவதும் சுத்தம் செய்து தரையை நன்றாக கழுவிவிட வேண்டும். பூஜையறை பொருட்களை நன்றாக சுத்தம் செய்து பூஜைக்கு ஆயத்தமாக வைக்க வேண்டும். காலையிலே எழுந்து எண்ணெய் குளித்து தூய உடை அணிந்து பூஜைகளை மேற்கொள்ள வேண்டும். தமிழ் புத்தாண்டு நாளில் அசைவம் தவிர்த்து சாம்பார், வடை, பாயாசம் சமைத்து சாமிக்கு படைக்க வேண்டும். விருப்பம் உள்ளவர்கள் காலை முதல் உணவு எடுக்காமல் விரதம் கடைபிடிக்கலாம். சித்திரை மாதம் சித்திரகுப்தனின் மாதம் என்பதால் பெண்கள் பலரும் சித்திரகுப்தனுக்கு விரதம் இருப்பது விசேஷம். தாம்பூலத்தட்டில் மா, பலா, வாழை உள்ளிட்ட முக்கனிகளுடன் மற்ற பழங்களையும் வைத்து வெற்றிலை பாக்கு வைத்து அதில் சூடம் ஏற்றி கடவுள் படங்களுக்கு காட்டி பின்னர் திருநீர் அணிந்து கொள்ளல் வேண்டும். அருகே உள்ள எந்த கடவுளர் திருக்கோவிலுக்கும் மாலையில் சென்று வழிபடுவது அன்றைய நாளின் தீர்க்கத்தை ஆண்டு முழுவதற்கும் நீட்டிற்கும். தமிழ் புத்தாண்டு அன்று மகாலட்சுமி வாசம் செய்யும் மங்கள பொருட்களை வீட்டில் வாங்கி வைப்பது நல்லது. அஷ்டலட்சுமிகளில் குறிக்கும் தனம், தானியம், மஞ்சள், கல்கண்டு உள்ளிட்ட பொருட்களை வாங்கினால் ஆண்டு முழுவதும் சுபிட்சம் கிடைக்கும். வீட்டில் செல்வம் பெருகும். இந்த தினத்தில் இறைவனை மனம், மெய் ஆகியவற்றால் வணங்கி துதித்தால் அந்த ஆண்டு முழுவதும் நமக்கு வரும் துன்பங்கள், வினைகள் அனைத்தும் அகன்று போகும்.
நாம் முன்னெடுக்கும் எந்த ஒரு நல்ல காரியமும் தங்கு தடையின்றி நிறைவேறி மிகவும் மகிழ்ச்சியளிக்கும். இது தவிர லக்ஷ்மி கடாட்சமும் தெய்வ அனுகிரகமும் இருக்கும். ராசிகளில் முதல் ராசியான மேசத்தில் சூரியன் உதயமாகி பங்குனி வரை பனிரெண்டு ராசிகளிலும் சஞ்சரித்து மறுபடியும் சித்திரையில் மேச ராசிக்கு வருவார். இப்படி சூரியன் மேச ராசியில் பயணிக்கத் தொடங்கும் நாளே தமிழ் வருடப் பிறப்பு என்று அழைக்கப்படுகிறது. சித்திரை மாதம் பிறந்ததுமே இளவேனில் காலம் என்னும் வசந்த காலம் தொடங்குகிறது. வசந்த காலத்தில் மாமரங்களில் மாந்தளிர்களும் மலர்களும் பூத்துக் குலுங்கும். அதேபோல் வேப்ப மரங்களில் வேப்பம் பூக்கள் பூத்துக் குலுங்கும். மனித வாழ்க்கை இனிப்பும் கசப்பும் கலந்தே இருக்கும் என்பதை சொல்லும் இயற்கையின் வெளிப்பாடு இது. சித்திரை மாதத்தில் பல தெய்வீக விஷயங்களும் நடைபெற்றுள்ளன. சித்திரை மாத திருதியை நாள் ஒன்றில்தான் மகாவிஷ்ணு தனது தசாவதாரங்களில் முதல் அவதாரமான மச்ச அவதாரத்தை எடுத்தார். சித்திரை மாத பௌர்ணமியில்தான் யமதர்மனிடம் கணக்கராக இருந்து மக்களின் பாவ புண்ணியங்களை எழுதும் சித்திரகுப்தன் தோன்றினார். சித்திரை மாத வளர்பிறை பஞ்சமியில் லக்ஷ்மி தேவி வைகுண்டத்தில் இருந்து பூமிக்கு வந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இந்த நாளில் லக்ஷ்மி தேவியை வழிபட்டால் செல்வச் செழிப்பு உண்டாகும். எல்லாவற்றிற்கும் மேலாக தமிழ்நாட்டில் மிகப்பெரிய திருவிழாவாக பார்க்கப்படும் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்வு சித்திரை மாத பௌர்ணமி தினத்தில் தான் நடைபெறும். மஞ்சள் நீராடுதல். சித்திரை மாதத்திற்கு சைத்திர மாதம் என்ற பெயரும் உண்டு. சைத்திர மகரிஷி பிறந்த மாதம் என்பதால் இந்த பெயர் வந்தது. மிகவும் புண்ணிய மாதமான சித்திரை அம்மனுக்கு உகந்தது. எனவேதான் இந்த மாதத்தில் அம்மன் கோவில்களில் விழா எடுக்கப்படுகிறது. இந்த காலத்தில் அக்னி நட்சத்திரம் உச்சத்தில் இருப்பதால் வெயில் கூடுதலாக இருக்கும். அதன் தாக்கத்தில் இருந்து நம்மை குளிர்ச்சியடைய செய்வதற்காக இந்த விழாவின் போது மஞ்சள் நீராட்டு விழா நடத்துகின்றனர். கிரிவல நாள். சித்திரை மாதத்தில் வரும் சித்ரா பௌர்ணமி மிகவும் பிரசித்தி பெற்றது, சக்தி வாய்ந்தது. எனவே அன்றைய தினம் சத்யநாராயணர் மற்றும் சித்திரகுப்தரை வழிபடுவது மிகவும் விசேஷமான பலன்களை தரும். இந்த நாளில் கிரிவலம் வருவதால் உடம்புக்கு புது தெம்பு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. குறிப்பாக திருவண்ணாமலை அண்ணாமலையார் ஆலயத்தில் சித்ரா பௌர்ணமி அன்று கிரிவலம் வருவது மிகவும் சிறப்பு. இந்த நாளில் அங்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வருவதை காண முடியும். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.